Diya info channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான வீடியோக்களை தான் நான் கண்டென்ட்டாக எடுத்து போடுறேன். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசு வந்து ஒரு புதிய செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை குறித்து தான் பார்க்க போறோம். என்ன பாத்தீங்கன்னா, ஒரு புதிய திட்டத்தை வந்து லான்ச் பண்றாங்க. அது என்ன திட்டம், யாருக்கெல்லாம் பயனாகும் அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா பார்க்க போறோம். என்ன பாத்தீங்கன்னா, 14/9/2025 அன்றைக்கு செய்தி எண் 2157ல வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன பாத்தீங்கன்னா, பெற்றோரை இழந்த குழந்தைகளை அரவணைக்கும் வகையில வந்து ஒரு திட்டத்தை வந்து லான்ச் பண்றாங்க. அந்த திட்டத்தின் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்பு கரங்கள் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து லான்ச் பண்றாங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, 18 வயசு வரைக்கும் அவங்க அந்த பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்க படிப்பு முடியுது, 18 வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகையை வழங்குறாங்க. அதுவும் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இடையில வந்து நிப்பாட்டக்கூடாது. ஸோ கண்டினியூவா +2 முடியிற வரைக்கும் நீங்க வந்து தொடர்ச்சியா படிக்க வேண்டும். அப்படி படிச்சாதான் இந்த உதவித்தொகை வாங்க முடியும். ஸோ அதற்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறை கொடுத்துருக்காங்க. அந்த திட்டத்தை குறித்து டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் குடும்பங்கள் அவங்கள கண்டுபிடிச்சு அதுல வந்து இந்த ஏற்கனவே வந்து தாயுமானவர் திட்டங்கிறத வந்து செயல்படுத்தி கொண்டிருக்காங்க. சரிங்களா? அந்த திட்டத்தின் ஒரு பகுதியா தான் அதுல வந்து பெற்றோரை இருவரையும் இழந்த, அதாவது ரெண்டு பேரண்ட்ஸ்ல ரெண்டு பேரும் இழந்திருக்கலாம், இல்லைன்னா ஒருவர் மட்டும் இழந்த குழந்தைகள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இன்னொருவருடைய பராமரிப்புல தான் வாழ்வாங்க. சோ அந்த மற்றவர்கள் வந்து பராமரிக்க முடியாம ரொம்ப வந்து கஷ்டப்படுற குழந்தைகளை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களை பாதுகாக்கும் வகையில இருந்து ஒரு திட்டத்தை லான்ச் பண்ணிருக்காங்க. அந்த திட்டம் தான் அன்பு கரங்கள் அப்படிங்கிற ஒரு புதிய திட்டம். இது என்ன பாத்தீங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு வந்து 18 வயசு வர்ற வரைக்கும், அவங்க படிப்பு முடியிற வரைக்கும், அதாவது +2 முடியிற வரைக்கும் அவர்கள் வந்து ஸ்கூலை வந்து இடையில நிப்பாட்டக்கூடாது. சரிங்களா? கல்வியை தொடர வேண்டும். கண்டினியூவா படிச்சாங்கன்னா மாசம் 2000 வச்சு அவங்களுக்கு உதவித்தொகை வழங்க போறாங்க. ஸோ அதற்கான திட்டம் வந்து நாளையில இருந்து லான்ச் பண்றாங்க. ஸோ நாளைக்கு வந்து அறிமுக விழா. சரிங்களா? ஸோ இப்போ ஷார்ட் நோட்டீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன பாத்தீங்கன்னா, இந்த திட்டத்தை வந்து 15/9/2025 அன்று அன்னைக்கு சென்னை கலைவாணர் அரங்கத்துல வந்து இது தொடங்குறாங்க. இது வந்து குழந்தைகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படக்கூடிய ஒரு திட்டம். பெற்றோரை இழந்து வாழக்கூடிய குழந்தைகளுக்கு அவர்கள் வந்து கல்வியை வந்து மேம்பட இந்த திட்டம் வந்து ஒரு உதவிகரமா இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ வருங்காலத்துல இந்த திட்டத்திற்கான நிறைய அறிவிப்புகள் வரலாம். ஸோ அது வந்துச்சுன்னா நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.